Discover Yourself உங்களை வரவேற்கிறது. நீங்கள் நம்மளுடைய Discover Yourself சேனலில் பிஜிடிஆர்பிக்கு ஏற்கனவே எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அந்த ரிசல்ட் வந்து கூடிய விரைவில் வர இருக்கிறது. ஸோ அப்படி ரிசல்ட் வரும்போது யாரெல்லாம் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்கீங்களோ அதோட சேர்த்து ஒரு ஃபைனல் கீ ஒன்று உருவாகும். அந்த ஃபைனல் கீயிலிருந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அடுத்து OMR எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஆன்சர்ஸ் என்ன, ரியல் ஆன்சர்ஸ் என்ன, எப்படி எவாலுவேட் பண்ணியிருக்காங்க மார்க் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். வேரியேஷன் எது இருந்ததுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். இது யாருக்கு பொருந்தும்னா, ஒரு மார்க்கில் போகிறவங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறவங்க, அந்த ஒரு மார்க் கூட உங்களுடைய வாழ்க்கையை வந்து புரட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து கட்டாயம் வந்து அடுத்த கட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்து ரிசல்ட்டுக்கு உடனே வந்து போட்டுருவாங்க, போஸ்டிங் போட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ நல்ல கட் ஆஃபில் இருக்கவங்களுக்கு நிச்சயமாக வந்து வேலை உண்டு. ஸோ அந்த வகையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்துக்கோங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தேவையான அனைத்து டாக்குமெண்ட்ஸையும் கட்டாயம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாத எண்டில் நீங்கள் ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி காலேஜ் டிஆர்பியுமே வந்து ரொம்ப ரஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. போஸ்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னா எவ்வளோ பர்சன்டேஜ் கூடும், ஒரு 10 to 20% வந்து கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டிலே ஆனால் இன்னும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த கல்வியாண்டில், வரும் கல்வியாண்டில் ரிட்டையர் ஆகக்கூடிய ப்ரொமோஷனில் போகக்கூடிய போஸ்ட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இன்னும் கூடும். ஸோ அந்த வகையில் ஒரு 10 to 20% நார்மலாக கூடக்கூடிய போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகிறதும் இருக்கும். ஸோ அதனால் போஸ்டிங் கட்டாயம் வந்து கொஞ்சமாவது இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கூடிய விரைவில் போஸ்டிங் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தொடர்ந்து அப்டேஷனுக்காக இணைஞ்சிருங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.